ஆகஸ்ட் இருபத்தி ஆறு. இன்றைய புனிதர் புனித செப்பரினஸ். கல்வியறிவு இல்லாத எளிமையான மனிதர் என்று இவரை குறித்து ஹிப்போக்ளிட்டஸ் குறிப்பிட்டிருக்கிறார். திருத்தந்தை விக்டர் நூற்றி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு இறந்தவுடன் செப்பரினஸ் திருத்தந்தையாக தேர்வு பெற்றார். பொறுப்பேற்றவுடன் முதல் வேலையாக அந்தியும் என்ற இடத்தில் இருந்த கலிஸ்துவை ரோமைக்கு வரவழைத்தார். தமது நம்பிக்கைக்கு உரிய ஆலோசகராக அவரை நியமித்தார். இவருடைய திரு ஆட்சி காலத்தில் பேரரசராக இருந்த செப்டிமஸ் செவீரஸ் தனது ஆட்சியின் ஆரம்ப காலத்தில் கிறிஸ்தவர்கள் மீது மிகுந்த பற்றும் நேயமும் கொண்டிருந்தான். அவர்களை மதித்தான். ஆனால் நாட்கள் ஆக ஆக கிறிஸ்தவர்களை வெறுக்க ஆரம்பித்தார். இருநூற்றி இரண்டு முதல் இருநூற்றி மூன்றாம் ஆண்டு கிறிஸ்தவர்களுக்கு எதிராக ஓர் அரசாணை வெளியிட்டான். இச்சட்டம் கிறிஸ்தவ மத மாற்றத்திற்கு எதிராக இருந்தது. யாராவது மனமாறி வருகிறார்கள் என்றால் மிக கடுமையாக தண்டிக்கவும் வழிவகுத்தது. இவை அனைத்திற்கும் திருத்தந்தை செப்பரினஸ் தன்னுடைய வாழ்வை ஒரு சவால் நிறைந்த வாழ்வாக மாற்றி அனைத்திலும் மன நிறைவையும் மகிழ்ச்சியும் கண்டார். இறுதியாக செப்பரினஸ் மரத்தாலான நற்கருணை பாத்திரம் பயன்படுத்தக்கூடாது என்று தமது ஆட்சி காலத்தில் அறிவித்தார். மேலும் உயிர்ப்பு பெருவிழாவின் போது கிறிஸ்தவர்கள் அனைவரும் நற்கருணை பெற்றுக் கொள்ளவும் அனுமதி அளித்தார். பாரம்பரிய தகவலின்படி இவர் இருநூற்றி பதினேழு டிசம்பர் இருபது அன்று மறைசாட்சியாக இறந்தார்.